Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நேற்று ஈவினிங்லேருந்து இன்றைக்கி ஈவினிங் வரையும் வந்து இருக்கிறது தான் வந்து என்னோடய ஒர்க்கு தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம லைனிங் பிட்டு தான் வந்து வாங்கியிருக்கிறோம். இந்த லைனிங் பிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீட்டர் பிட்டு ஐம்பது கலர்ஸ் வந்து நமக்கு வந்துடும். ஐம்பது கலருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு கலரில் ஒரு மீட்ரு காட்டன் பிட்டு. நீங்கள் வந்து தண்ணியில் போட்டாலும் உங்களுக்கு வந்து சிங்கேஜ் எல்லாம் எதுவும் ஆகாது, நல்லாவே இருக்கும் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மீட்ரு வந்து முப்பத்தி ஒரு ரூபா. மொத்தமாக வந்து ஐம்பது பிட்டுக்கும் வந்து சேர்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஐ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுது. நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நமக்கு வந்து கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக நேற்று அமாவாசை அப்படிங்கிறனால மந்த்லி சடோனு ஃபுல்லாகவே கரண்ட்டே வந்து கிடையாது. ஆறு மணிக்கு தான் வந்து வந்தது. ஆறு மணிக்கு வந்தோடனே ஒரு மூணு லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைவில் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்கும் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மூணுமே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஏன்னா ஆறு மணிக்கு எடுத்தேன், கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண உட்காரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே வந்து ஒரு ப்ளவுஸ் தான் வந்து ஃபுல்லாக முடித்தேன். எட்டு எட்டு மணிங்கில பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸை முடித்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி எட்டு மணிக்கு ஒரு ப்ளவுஸு, ஒம்பது மணிக்கு ஒரு ப்ளவுஸ், பத்து மணிக்கு ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து கணக்கு போட்டிருந்தேன். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா வந்து எட்டு மணிக்கு திருப்பியும் வந்து கரண்ட்டு போயிடுச்சு. நேற்று நல்லா மழை சேலம் பூராமே. அதனால் கரண்ட்டு போனது போனது வந்து ஒரு மணி நேரம் பக்கமாக வரவே இல்லை. திரும்பவும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்பதரை மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கரண்ட் வந்ததுக்கப்புறம் ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பத்தரை மணிக்கு தான் வந்து இன்னொரு ப்ளவுஸை நான் வந்து முடித்தேன். ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து மூணு ப்ளவுஸ் வந்து கணக்கு போட்டிருந்தோம். அதில் வந்து ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து நான் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. அதை முடித்து எடுத்து வச்சதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி இருக்கிற ஒர்க் எல்லாமே நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சாச்சு. மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமை காலையிலேயே வந்து வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு சீக்கிரமாக ஒரு பதினோரு மணிக்கெல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண வந்து உக்காந்தாச்சு. ஸ்டிச் பண்ணது இந்த ரெண்டு ப்ளவுஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ளூ ஒரு இந்த மாதிரி கலர், ஒரு பிங்க்கு இல்லை ரோஸ் கலர் அந்த ப்ளவுஸும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணினேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எடுத்து வச்சாச்சு. நேற்று நைட் ஒர்க்கு இந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நான் மூணு ப்ளவுஸுக்கு பிளான் போட்டிருந்தேன், ரெண்டு தான் முடிஞ்சுது. முதல் நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த ஆர்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை வந்து நைட் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது இருந்தது. மந்த்லி சடவுன் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை வந்து ஒரு நாலு மணிக்கு மேலே தான் வந்து தெரியும். மெசேஜே அப்போ தான் வந்து பார்த்தேன். சரி, அது முதல்லயே தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் முன்ன பின்னே ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வியா வியாழக்கிழமை ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன். வெள்ளியில் வந்து ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைச்சேன். அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இன்னும் வந்து மூணு ப்ளவுசஸ் வந்து பெண்டிங் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் காலையில் வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணி வச்சுருந்ததை ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாச்சு. அது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைவில் தான் வந்து போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ளவுஸில் வந்து முக்கால்வாசி ஒர்க் வந்து எல்லாமே லைவில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லைவ் வந்து பார்க்குறீங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நிறையா டவுட்ஸுமே வந்து கேட்குறீங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் உங்களுக்கு டவுட்டு எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் வந்து இந்த நம்மளோட லாங் வீடியோவும் பார்க்குறீங்க, லைவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே வந்து கிளாரிட்டி வந்து கிடைக்கும் நீங்கள் பிகினராக இருக்கிறப்ப. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டஃப்பாக இருந்தது அப்படின்னா எப்பயுமே வந்து நார்மலாக நம்ம வந்து ஊக்கு பட்டியும் வி பட்டியும் ஒரு ஊக்கு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லெஃப்ட் சைடும் வி பட்டி வந்து ரைட் சைடும் வந்து வைப்போம். ஆனால் இதில் வந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து வைக்கிற மாதிரி இருந்தது. சென்னையிலலாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் போடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சென்னையிலேருந்து வர குரியர் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி தான் இருக்குது. உங்கள் ஊர் சைட்லலாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. அந்த கஸ்டமர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த நூல் கட்டி இருக்கிறது வேணாம், நீங்கள் அதுக்கு பதிலாக வந்து விஏ போட்டுருங்க, அந்த வி பட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எப்பயுமே வந்து ஸ்டிஃபாக தான் வந்து வச்சு தைச்சி கொடுப்போம். அதனால் வந்து அவங்க கேட்ட மாதிரியே வந்து ஸ்டிஃபாக வச்சு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுதான் எனக்கு கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. ஏன்னா வந்து அதை மாற்றி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு பூ போட்டுட்டு எப்பயுமே இருக்கிற பூவை அந்த மாதிரி வந்து போடுவேன். அத்தை வந்து பூவை வரணும் அப்படிங்கிறதுனால எப்பயுமே வீட்டில் பூ வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து இந்த பூ போட்டு ஒரு பத்தி குச்சி பற்ற வச்சுட்டு எலுமிச்சம்பழம் அறுத்து வச்சுட்டு ஒரு சாமி பாட்டோடு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போதே அது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருக்கும் நமக்கு, நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும். அப்படியே நல்லா வந்து ஒரு சுறுசுறுப்பாக நம்ம வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியாது. நான் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கடையை க்ளீன் பண்ணிட்டு போயிடுவேன். போயிட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி ஆகிட்டு நான் வர வந்து வருவேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து கடையை க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்தோடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடையை நம்ம வந்து கடையை பார்க்குறப்ப நமக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து சாமியை கும்பிட்டு நம்ம வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் டெய்லியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் அறுத்து வைப்பேன். அப்படி நீங்கள் முடியாத பட்சத்துக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து எலுமிச்சம்பழம் அறுத்து வைங்க. உங்களோட தொழில் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான் ப்ளவுஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு ஃபுல்லாக வந்து நான் லைவில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸில் முக்கால்வாசி ஒர்க்கு இந்த கழுத்து பீஸ் தைச்சது வரையுமே வந்து லைவில் தான் வந்து போட்டிருந்தேன் ஒரு ஒன்றே கால் மணி நேரத்துக்கு மேலே. அதுக்கப்புறமே தான் வந்து கொஞ்சம் டீ டைம் வந்துருச்சு. பையனுக்கு வந்து இன்னுமே உடம்பு சரியாகலை, ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க ரெண்டு பேரும், அப்பாவும் பையனும். அதனால் வந்து நான் அதுக்கப்புறம் லைவ் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம லாங் வீடியோவில் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம பட்டு கிளாத்து, அந்த சில்க் காட்டன் இந்த மாதிரியெல்லாம் வருது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப கீழே ஊசியோட தையல் போடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃபோல்டிங் வர மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற தையலெல்லாம் அப்படியே வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க, எங்கேயாவது வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோட எனக்கு வந்து இவங்களோட ஆறு லைனிங் ப்ளவுஸ் ஒர்க்கு வந்து முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் ப்ளவுஸ் தான். அந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து டிசைன் வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. சேம் அதே மாதிரி டிசைன் வந்து வைக்க சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இது ப்ளவுஸை நான் வந்து அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸை முடித்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்தேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு சரியாக வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ப்ளவுஸை நான் முடிக்கிறப்ப நானும் வந்து மூன்றரைக்கு முடிச்சிருவேன் அப்படின்னு பார்த்தா முடியல. நாலரை மணிக்கு தான் வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸையே முடித்தேன். நாலரை மணிக்கும் மேலே அதுக்கப்புறம் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு கொக்கி கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு இந்த ஒரு ப்ளவுஸுக்கே. எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் ஆயிருக்குது இந்த ப்ளவுஸுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நான் வந்து கட்டிங் போடும்போதே நான் அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி டிசைனுக்கு கிளாத் வேணும் அப்படின்னு வந்து தெரியும். அதனால் வந்து அந்த டிசைனுக்கு உண்டான கிளாத் வந்து நான் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஓரளவுக்கு கிளாத் வர மாதிரி தான் வந்து பார்த்து கட் பண்ணினேன். இப்போ நம்ம இந்த வந்து லைனிங் ஃபுல்லாக மூட்டி எடுத்தாச்சு. மூட்டி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா வந்து எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நெக் போர்ஷன் மட்டும்தான் நம்ம வந்து கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த நெக் போர்ஷனும் வந்து கட் பண்ணினதுக்கப்புறமேலு நம்ம வந்து டிசைன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். டிசைன் கஸ்டமரோட சாய்ஸ் தான், அதனால் வந்து நம்ம அதில் எதுவுமே கரெக்ஷன்லாம் பண்ணல. நாட்டு மட்டும் அதில் இருந்தது, நாட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி மீதி இருக்கிற அளவுலேயே வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு ஒரு ஒரு லென்த்தி கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரைக்கு ரெண்டரை சைஸ் வந்து எடுத்திருக்கிறேன். அந்த ரெண்டரைக்கு ரெண்டரை சைஸில் நம்ம வந்து லென்த்தி கிளாத்து கட் பண்ணி பாக்ஸ் பீஸாக போட்டுக்கலாம். போட்டுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு முக்கோணம் அடிப்போம் இல்லைங்களா, முக்கோணம் அடித்ததுலேயே வந்து அதை ரெண்டாக மடிக்கணும். இவ்வளோ கிளாத் தான் வந்து அதில் மீதி இருந்தது. அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி இருக்கிற பிட்டு துணி, அந்த பாக்ஸ் ஷேப்பில் வர்றது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து எடுத்துருக்கிறேன். அப்புறம் கிராஸ் பீஸ் வந்து வச்சு நெக்கு வந்து கவர் பண்ணணும், பைப்பிங் கொடுக்கணும். அதுக்காக வந்து அது தனியாக வந்து அந்த மீதி இருக்கிற பிட்டு துணி எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா துணி வந்து கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும் இல்லைங்களா. ஒரு வழியாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த பாக்ஸ் ஷேப்பை வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இதை மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா நம்மளோட தையக்கூலி. அதோட வந்து பார்த்திங்கன்னா லைனிங்க்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸு ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசைனுக்காக த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து போட்டிருக்கேன். மொத்தமாக வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஆகுது. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆவரேஜாக நான் போட்டிருக்கேன். ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே தைச்சிருவேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் இன்கம் வருது. இந்த ப்ளவுஸுக்கு நான் வந்து செலவு பண்ண நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு மணி நேரம் வந்து செலவு பண்ணியிருக்கேன். அப்போ மூணு மணி நேரத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதுனா ஆறுநூறு ஏழ்நூற்றி இருபது ரூபா பக்கமாக வருது. நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். ப்ளஸ் இன்க்ளூடிங் இதோட வந்து லைனிங் காஸ்ட்டும் சேர்த்தி தான் நான் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் தான் வந்து சரி இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சென்னையில் தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கிற ரேட்டோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வாங்குற ரேட்டு கம்மியாக தான் வந்து தெரியும். இப்போ சேலத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலத்தில் நார்மல் ப்ளவுஸு வெறும் சாதா ப்ளவுஸு புது பஸ் ஸ்டாண்ட் சைடு இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு தைக்கிறாங்க. லைனிங் ப்ளவுஸு ஆறுநூறு ரூபாய்க்கு தைக்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல, என்னடா இவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூறுரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கே வந்து நூற்றி இருபது ரூபாயா ப்ளவுஸ்க்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா வில்லேஜ் சைடில் தான் இருக்கோம். ஆனால் அதுக்கான டைமிங் வந்து ஆகுது இல்லைங்களா. இன்க்ளூடிங் பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே நான் வந்து எந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் இல்லை கடைசியாக போட்டுக்கலாம் அப்படின்லாம் நினைக்காம எல்லா இடத்துலையும் கை கைக்கு ஓவர்லாக் போட்டு நான் என்னால் எவ்வளோ நீட்டாகவும் பெஸ்ட்டாகவும் ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். என்ன மற்ற ப அயனிங்கும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நமக்கு வாங்குகிற ரேட்டுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறதுனால அயனிங் வந்து பண்ணுறது கிடையாது. நம்ம இன்னும் கொஞ்சம் ரேட் வந்து சேர்த்தி வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அயனிங்கும் வந்து பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூவெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக வச்சாச்சு. பாதி பூ தான் வந்து ரெடி பண்ணினது உங்கள்கிட்ட காட்டினேன். மீதி பூ பார்த்திங்க அப்படின்னா திருப்பியும் நான் வந்து பாக்ஸ் பீஸ் ரெடி பண்ணிவிட்டு பூ வந்து ரெடி பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீதி இருக்கிற பூவை வந்து வச்சேன். நல்லா வந்து நெருக்க நெருக்கமாக தான் வச்சேன். ஏன்னா ரொம்ப கேப் கேப்லாம் வந்து விட்டு வைக்கலை. ஏன்னா அந்த அளவுக்கு விட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறக்கு ஃபினிஷிங்காக தெரியாது அப்படிங்கிறதுனால.
சரி, அந்த ஒரு பீஸ் வந்து பெரிய பீஸாக இருக்குது, அதை ஏன் கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த குட்டி குட்டி பீஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங்க்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக்குக்கு மட்டும் கிராஸ் போட்டோம், பைப்பிங் போட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்குக்கு அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே வந்து பைப்பிங் வர மாதிரி தான் வந்து பார்த்து எடுத்தது. இது இது எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சின்ன சின்ன லைனிங்காக இருக்கு, கிராஸாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறமே ஒன் சைடு வந்து ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு இப்போ நம்ம மேலே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூ மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இதை வந்து வச்சு தைச்சி திருப்பி விடணும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி வந்து லைனிங் கிளாத் கொடுத்துருக்கோம், மெயின் கிளாத் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் இந்த பூ வைக்கிறோம். அதுக்கப்புறமே இந்த கிளாத்தை வச்சு தைக்கும்போது அந்த கிளாத் ரொம்ப மொத்தமான மாதிரி வந்து ஆயிடுச்சு. இதை ரெடி பண்ணி அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்படியே பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த பிசுறு வர்றது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து தைச்சி திருப்புறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ப்ளவுஸை நான் முடிக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக் பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறமேலு வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி இன்னுமே வந்து ஆறு ப்ளவுஸுக்கு மேலே இருக்குது. ஆறு அந்த ஆறு ப்ளவுஸுக்கும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு கொக்கி, ஒவ்வொன்றுக்குமே வந்து ஆறு கொக்கி. அப்போ நமக்கு மொத்தமாக வந்து ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு கொக்கி நான் வந்து கட்ட வேண்டியதாக இருந்தது. இந்த இதோட சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கொக்கி. நான் என்ன கணக்கு போட்டேன் அப்படின்னா அப்பயே எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு கொக்கிக்கு ஆவரேஜாக ஒரு நிமிஷம் அப்படின்னு போட்டாலே வந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டு கொக்கிக்கும் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வந்து ஆயிரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் பக்கம் ஆயிரும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எனக்கு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வந்து பத்து பாஞ்சு நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. ஒன்றே கால் மணி நேரம் வந்து ஆயிடுச்சு. இதை கட்டி முடிக்கிறதுக்குள்ளார செம்மையாக இடுப்பு வலி வேறு வந்துருச்சு. ரொம்ப முதுகு வலிக்குது. இடுப்பு வலிக்குதா முதுகு வலிக்குதான்னு தெரில, ஆனால் வலி மட்டும் பயங்கரமாக இருந்தது. நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து கொக்கி கட்டினேன், கொஞ்ச நேரம் நின்றுட்டு கொக்கி கட்டினேன். அப்படி தான் வந்து மாற்றி மாற்றி வந்து செஞ்சிட்ருந்தேன். சரி, இதுக்கப்புறம் இதெல்லாம் என்னங்க கஷ்டம். இந்த கஷ்டத்தையெல்லாம் விட நம்ம வந்து இந்த கஸ்டமருக்கு க நம்ம எப்பயுமே வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு நம்ம வந்து கையில் அமௌண்ட் வாங்குவோம் பார்த்தீங்களா, அப்போ இருக்கிற கஷ்டம் எல்லாமே அப்படியே வந்து தூளாக பறந்து போயிடும். அப்படி தான் இருக்கும். நம்ம எதுக்காக ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளே அந்த ஒரு அமௌண்ட்டுக்காக மட்டும்தான் வந்து வேலை செய்கிறது. வேலை பிடிச்சி செய்கிறோம், ஆனால் வந்து வருமானம் கண்டிப்பாக வந்து தேவை. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து வேலை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம போய் வந்து ஒரு இடத்துல சும்மா எந்த ஒரு பொருளையுமே வந்து வாங்கிட முடியாது. நம்மளோட அன்றாட தேவைகளுக்கும் செலவுகளுக்கும் கண்டிப்பாக நமக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதனால் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து பேக் பெயின், முதுகு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எதுவுமே நமக்கு வந்து கண்ணு தெரியாது. எனக்கும் வந்து சுத்தமாக வந்து தெரியாது. நமக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எங்கள் வீட்டுக்கார் வந்து எப்பயுமே வந்து சப்போர்ட் தான். என்ன அவர்னால என்னென்ன ஒர்க்கு வந்து பண்ண முடியுமோ கண்டிப்பாக அவர் வந்து பண்ணுவார். அவருமே வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் வந்து அவங்களுக்கும் வெளியே போகிற வேலை இருக்குது, டோர் ஸ்டெப் ஆர்டரும் வாங்கிட்டு வரணும், ஆன்லைன் ஆர்டரும் வந்து கொரியர் பண்ணணும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு மேலே வந்து குழந்தைங்கள ஸ்கூல் கூப்பிட்டு போய் விடணும், கூப்பிட்டு வரணும், அப்புறம் வந்து மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறது எனக்கு வாங்கிட்டு வரணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறையா வேலை, அவங்களுக்குமே டைம் இருக்கிறதில்ல. இப்போ நம்ம மிஷினில் உக்காரோம் அப்படின்னா நம்ம வந்து உட்காந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணால் தான் நமக்கே தைக்கிற மூடு வரும். ஒவ்வொரு டைமுக்கும் நம்ம எழுந்து எழுந்து தைக்கிறோம் அப்படின்னோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மூடே வராது. அதனால் அதிகமாக ஆர்டர்ஸ் இருந்தது அப்படின்னா ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி வந்து செஞ்சுக்குவோம். நான் கட்டிங் போட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஸ்டிச் பண்ணுவார், ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். ஏன்னா ரெண்டு மிஷின் இருக்குது அப்படிங்கிறதுனால. ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று நல்லா தெரிஞ்சவங்களாக இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரும் வர்றது கிடையாது. நல்லா தெரிஞ்சவங்க நம்ம ஏன் ஒரு பக்கம் போய் வேலை செய்யணும்? அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏதோ வந்து வீட்டில் நம்ம தைச்சோம் அப்படின்னா நமக்கு வர்றது வரட்டுமே, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் வரட்டும், அந்த வருமானமே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து மைண்ட் செட்டில் வந்து இருக்கிறாங்க. ஓரளவுக்கு எதுவுமே தெரியாமல் இப்போ கொஞ்சம் தான் வந்து கற்றுருக்காங்க அப்படிங்கிறவங்க தான் வந்து நமக்கு வராங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் கற்றுப்பேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் ஒர்க்கை நான் வந்து முடிச்சிட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, பார்த்தீங்களா நாலரை மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு வந்து பீட்ஸ் வச்சு தைச்சி கொக்கி வந்து கட்டி, அதுவும் இல்லாமல் அந்த நான் வந்து எம்மிங் பண்ணி பைப்பிங் கொடுத்துருக்கேன். அந்த பைப்பிங் துணி வந்து பேக்கில் கொஞ்சம் அதிகமாக நீட்டிகிட்டு இருக்குது. அது வந்து போடும்போது எக்ஸ்ட்ராவாக வெளியே தெரியும் அப்படிங்கிறனால முன் கழுத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பைப்பிங் நெக்கை சுற்றியும் வந்து எம்மிங் பண்ணி தான் வந்து கொடுத்தேன். இப்போ வந்து நம்ம அந்த கோல்டன் பீட்ஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாத்துக்கும் வந்து கொக்கி கட்டி எடுத்து வச்சேன் அப்படின்னா ஒர்க்கு முடிஞ்சுது. இதுதான் ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி அப்பாடான்னு உட்காரலாம் அப்படின்னா இந்த பக்கம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட டெலிவரி கொடுத்து எல்லாமே பார்சல் கவர் பண்ணி அனுப்பிச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கஸ்டமருக்கு வந்து இன்றைக்கி நைட்டு அப்படி இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் அப்படி வந்து தரேன்னு சொல்லி இன்னொரு கஸ்டமர்து வந்து ஆர்டர் இருக்குது. அவங்களது வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் வந்து சாரீ. நான் எவ்வளவோ கேட்டேன், இங்கே இப்போ நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கஸ்டமர் இருந்துக்கிட்டு இல்லை எனக்கு சாட்டர்டே வேணும், அப்படி இல்லைன்னா வந்து சண்டே மார்னிங் கொடுங்க, கொஞ்சம் டைம் கேட்டேன். ஆனால் வந்து அவங்க வந்து இல்லை கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒர்க்கை முடிச்சோன்னே அடுத்தது அந்த ஒர்க்கை தாங்க ஸ்டார்ட் பண்ணணும். பாருங்கள், ஃபைனலாக இந்த ப்ளவுஸோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுசஸ் தான். ஆறு லைனிங் ப்ளவுஸ் போட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு கொக்கி கட்டி எடுத்து வச்சாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.